எல்லாருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ். எல்லாம் ஜாலியாக கொண்டாடுங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் தான் உங்கள் Nafila kitchen. இன்றைக்கி என்ன சமையல்னா ரவா கேசரி தான் பார்க்க போகிறோம். ரவா கேசரிக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கேசரி செய்ய என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாமா? வாங்க. ஒரு கப் ரவா, அதே அளவு ஒரு கப்பு சீனி, முந்திரி பருப்பு நான் ஒரு பத்து எடுத்துருக்கிறேன், கேசரி பவுட்ரு, அந்த எல்லோ கலர் கலர் பவுட்ரு, உப்பு, நெய். சட்டி வச்சுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். முந்திரி பருப்பு எடுத்து வச்சிருமே, அதை வறுத்துக்கலாம். எங்கள் வீட்டில் திராட்சை போட்டால் பிடிக்காது, வெறும் முந்திரி ஒண்டி தான் போட்டு செய்கிறேன் நான். உங்களுக்கு தேவையாக இருந்தால் முந்திரி போட்டு நீங்கள் திராட்சை போட்டு செஞ்சீங்க. பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்குங்க. இந்த அளவுக்கு வறுத்துக்குங்க. அதே சட்டியில் இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றுங்க. ரவா வறுத்துக்கலாம். பொன்னிறமாக வறுத்துக்குங்க ரவாவை.
இந்த அளவுக்கு வறுத்துக்குங்க, ரொம்பவும் கருக விட்டுறாதீங்க. அதே சட்டியிலே வச்சுட்டு நம்ம இந்த அளவு ஒரு கப்பு ரவா எடுத்தோம், அதே அளவில் ரெண்டு கப்பு. ரொம்ப சாஃப்டாக வேணால் நீங்கள் இன்னொரு அரை கப்பு ரெண்டரை கப்பு கூட தண்ணி அளவு சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு கப்பு தான் சேர்த்துக்கிட்டேன், எனக்கு தேவை எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு. கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க, கட்டி பிடிக்காம. எந்த ஸ்வீட் செஞ்சாலும் கொஞ்சோன்னு ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துங்க, அப்போ தான் ஸ்வீட் எடுத்து காட்டும். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க, அடி பிடிச்சிடும். உங்களுக்கு பால் ஊற்றி செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு கப்பு பா ஒரு கப்பை பால், ஒரு ஓரளவு தண்ணி எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நான் பால் ஊற்ற மாட்டேன். இந்த ஸ்டேஜ் வந்தோடனே சீனி போட்டுக்கலாம். சீனி இலகி வரும். இந்த ஸ்டேஜில் இந்த கலர் பவுட்ரு தண்ணி ஊற்றிக்கிறேன். கட்டி விழுவாமல் கிண்டிக்கணும். இப்படி கட்டி விழுந்துச்சுன்னா நல்லா மசிச்சு விட்டுங்க. அப்படியே உங்களுக்கு கலர் பவுடர் சேர்க்க பிடிக்கலன்னா குங்குமப்பூ இருக்குல்ல, அதை கொஞ்சம் தண்ணியில் கரைச்சி விட்டு சேர்த்துக்குங்க. முந்திரி வறுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம்.
அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். கேசரி ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ். எல்லாம் சந்தோஷமாக கொண்டாடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறுபடியும் ஒரு தடவை சொல்கிறேன், ஹாப்பி கிறிஸ்மஸ்.